திமுக ஆட்சியை ஒருபோதும் அசைக்க முடியாது, வீரமணி சூளுரை. தேசம் செய்திகளுக்காக தமிழ்நாட்டில் இருந்து எம் முருகன். எவ்வளவு பெரிய வித்தைகளை மோடி நடத்தினாலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியை ஒருபோதும் அசைக்க முடியாது என வீரமணி சூளுரைத்துள்ளார்.
மின்மினி பூச்சிகளை இப்ப பார்த்து, ஓஹோ இந்த மின்மினி பூச்சிகள் வந்தா அதை வச்சு கொண்டு நாம் செயல்படுத்தலாமா என்று நினைக்கிறார்கள். மின்மினி பூச்சிகளுக்கு இருட்டு இருக்கிற வரையில கொஞ்சம் மின்னும், ஆனால் லைட்டை போட்டால் மின்மினி பூச்சி எங்க இருக்கிறான்னு தெரியாது. அப்படிப்பட்ட இந்த ஆட்சி நீடிக்க நிலைக்க வேண்டும் என்று நாங்கள் அதுதான் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அது கொள்கைக்காக இருப்பது, சாதியற்ற, பேதமற்ற, மூடநம்பிக்கையற்ற, அனைவருக்கும் அனைத்து. சமூக நீதினா என்ன? முதல்வர் வந்து பெரியாருடைய பிறந்தநாள் விழாவை முழுக்க முழுக்க அவர் கொண்டாட வேண்டும் நினைத்த நேரத்தில் ஒரு உறுதிமொழி சொன்னார், உறுதி எடுக்க சொன்னார். அந்த உறுதியில என்ன பேர் சொன்னார், என்ன வாசகம் இருந்தது தெரியுங்களா? அனைவருக்கும் அனைத்தும். இது இது தந்தை பெரியார் எழுதிய வாசகம். அதுதான் சமூக நீதியை ரெண்டே வரி. திருக்குறள் கூட ஏழு வார்த்தை, இது ரெண்டே வரி, அனைவருக்கும் அனைத்தும் என்று சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பு. ஆகவே அந்த அனைவருக்கும் அனைத்தும் என்று சொல்லக்கூடிய நிலையில இன்றைக்கு எல்லாருக்கும் எதுவும் கிடைக்கக்கூடாது. இதுதான் மனிதர்கள்.
எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஸ்டாலின் தலைமையில் ஆட்சி அமையும் என்று திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் வீரமணி பத்திரிகையாளர்களிடம் தெரிவித்தார். சென்னை கண்ணதாசன் மண்டபத்தில் நிதி திரட்டும் விழாவில் கலந்து கொண்ட திராவிட கழக தலைவர் வீரமணி இதனை தெரிவித்தார். இவ்விழாவில் கூட்டுறவு துணை அமைச்சர் பெரிய கருப்பன் மற்றும் திராவிட கழக தொண்டர்களும் அதிகமான உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் மிகப்பெரிய வரலாற்றுக்குரிய ஒரு பெரிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பெறுவது உறுதி. எத்தனை உதிரிகள் ஒன்று சேர்ந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. இதுவரையில் கும்கி யானைகளை அனுப்பினாலும் அல்லது மற்றவர்களை அனுப்பினாலும் இந்த பாறை போன்றிருக்கக்கூடிய இந்த ஆட்சி அசைக்க முடியாது. எவ்வளவு பெரிய வித்தைகளை, மோடி வித்தைகளை நடத்தினாலும், நிதி நெருக்கடிகளை கொடுத்தாலும், அரசியல் வித்தைகளை செய்தாலும் மீண்டும் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே திராவிட மாடல் ஆட்சி தான் முன்பை விட சிறப்பாக வரும். பழைய நாற்பதுக்கும் நாற்பது தொடர்ந்தாலும் அதிசயமில்லை. இதுதான் காரணம். மக்களுக்கு தெளிவாக இருக்கிறார்கள். இது தமிழ் மண், பெரியார் மண், அசைக்க முடியாது. வித்தைகள் இங்கு பலிக்காது. தெளிவாக கொள்கைகள் வெற்றி பெறும்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.